அனைவருக்கும் வணக்கம். அதாவது வெப்கேம் ப்ராட்காஸ்டில் வந்து லைவ் போடலான்ட்டு ஏற்பாடு பண்ணியிருந்தது. அதனோட ஆப்ஷன் வந்து கிடைக்காதனால அதில் வந்து கமெண்ட் ஒரு அஞ்சாறு பேர் கொடுத்துருந்தீங்க. அதில் ஒரு முக்கியமான திருமணம் சம்மந்தப்பட்ட இரண்டு கேள்விகள், இந்த டைவர்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு கேள்வி, ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் பிறந்த ஒருத்தரோட ஜாதகத்தில் திருமணம் நடக்குமா நடக்காதா, இந்த அவர் போட்டிருக்கார் அருள். இவங்களுக்கு வந்து அடுத்த லைவில் நான் பதில் சொல்லிடுறேன். இப்போ ஒரு ஒரு முக்கியமான ஜாதகத்தை வந்து விளக்கிறதுக்காக தான் இப்போ இந்த ஒரு இம்பார்ட்டண்டான ஜாதகம். அதாவது தன் மனைவிக்கு உடல்நிலையில் பிரச்சனை இருக்குதுன்னு தெரியாமையே காதலித்து திருமணமும் பண்ணி ஆறு வருஷத்தில் எந்தவித சுகமும் இல்லாமல் ஆறு வரு ஆறு வருஷத்தில் மனைவியை இழந்த ஒரு சோகமான நிலை கொண்ட ஒரு ஜாதகம். இது அவருடைய வற்புறுத்தலுக்கு எப்படி நடந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நீங்கள் விளக்குங்க அப்படின்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் இந்த ஜாதகம் வந்து பதிவிடப்படுகிறது. அது ஜாதகம் திரையில் வருது. அதாவது பொதுவாக ஒரு ஜாதகத்தில் ஜாதகம் வந்து பார்க்கும்போதே எந்த பாவகம் வலுவிழந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தாவே நமக்கு தெரிஞ்சிடும். லவ்வில் வந்து இதெல்லாம் ஒத்து வராது. லவ்வில் காதல் திருமணம் நடந்து தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஜாதக விதிப்படி அப்போல்லாம் அது தெரியாது. யாருக்கு உடலில் பிரச்சனை என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தெரியாது. அவரோட ஜாதகம் லக்கணமாக வந்திருக்கிறது தனுசு லக்கணம். லக்கணத்தில் செவ்வாய், எந்தவித சுபக்கிரக தொடர்பும் இல்லை. சுபரின் வீட்டில் இருக்கிறார் என்பது மட்டும்தான். லக்னாதிபதியான குரு லக்கணத்துக்கு மூன்றில் மறைந்திருக்கிறார். பௌர்ணமியை தாண்டிய நிலையில் பஞ்சமி திதிக்குள் இருக்கும் சந்திரனின் நினைவில் இருக்கிறார். அதாவது குரு இருபத்தி ஆறு டிகிரியில் இருக்க சந்திரன் ஆறு டிகிரியில் இருக்கிறார். கிட்டத்தட்ட சந்திரனோட இணைவு அங்கே இல்லை. இருபத்தோரு டிகிரி விலகிய நிலையில தான் லக்னாதிபதி குரு மூன்றில் மறைந்திருக்கிறார். லக்னத்துக்கு ஐந்தில் ராகு, எட்டில் புதன் சூரியன், ஒம்போதில் சுக்கிரன், பதினொன்றில் கேது, பன்னெண்டில் சனி. மனைவி வந்து இழக்கும் பொழுது சனி திசையில் புதன் புத்தியில் சுக்கிர அந்தரத்தில் மனைவி இறந்து போனார். இது எப்படி நடந்தது அப்படிங்கிற விளக்கம் அவருக்கு புரியல.
உடம்புல பிரச்சனை அப்படின்னு வந்து ஒரு சில திருமணத்துக்கு அப்புறம் தெரிஞ்சது. பல லட்சங்களை இழந்து காப்பாற்றணும்னு எவ்வளவோ முயற்சி பண்ணின ஒரு ஜாதகர் இவர். இதுக்கு என்ன காரணம்? முதல்ல ஜாதகத்தினுடைய அமைப்பில் எந்த பாவகம் கெட்டு போயிருக்கிறது, எந்த பாவகாதிபதி கெட்டு போயிருக்கிறார், எந்த பாவக காரகன் கெட்டு போயிருக்கிறார், அதுதான் முதல்ல வந்து நம்ம வந்து ஒரு ஜாதகத்திலேயே பார்க்க வேண்டிய அமைப்பு. லக்கணம் தனுசு லக்கணம், ஒரு இயற்கை சுபகிரகத்தினுடைய வீடு, அதில் செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய்க்கு எந்தவித சுபக்கிரக தொடர்பும் இல்லை. செவ்வாயினுடைய பார்வை நாலு ஏழு எட்டின் பார்வைகள் பதிகிறது. முக்கால் சுபர் கால் பங்கு சுபர், முக்கால் பாவர் கால் பங்கு சுபர். நாலு ஏழாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றில் குரு சந்திரன். அப்போ லக்கணத்துக்கு இரண்டாம் பாவத்துக்கு சனியின் பார்வை. சனிக்கு எந்தவித சுபகிரக தொடர்பும் இல்லை. சனிக்கு எந்தவித சுபகிரக தொடர்பும் இல்லை. பொதுவான மாரகாதிபதியான ஆதிபத்தியம் கொண்ட சனி, அதாவது லக்கணத்துக்கு இரண்டு ஏழு கூடியவர்கள் பொதுவான மாரகாதிபதிகள், ரெண்டு ஏழு கூடியவர்கள் பொதுவான மாரகாதிபதிகள். சனியினுடைய மூன்றாம் பார்வை குடும்பஸ்தானத்தை பார்த்து கெடுத்திருக்கிறது. உங்களுக்கு தெளிவாக புரியும். சனியினுடைய மூன்றாம் பார்வை குடும்பஸ்தானத்தில் பதிவதால் லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்துல பதியுது. இரண்டாம் இடத்துக்கு எந்தவித சுபக்கிரக தொடர்பும் இல்லை. அங்கே சூரியனோட தொடர்பு தான் வருது. புதன் அட்டமாதி, இந்த புதன் வந்து பாதகாதிபதி, ஒரு டிகிரிக்குள் சூரியனுடன் இணைந்திருக்கிறார். ஆனால் பௌர்ணமி யோகத்தில் இருக்க, பௌர்ணமி தாண்டிய நிலையில் பஞ்சமி திதியில் இருக்கக்கூடிய சந்திர அதியோகத்தில் இருக்கும் கிரகம்தான். ஆனால் அவர் ப இந்த லக்கணத்துக்கு பாதகாதிபதி. அப்போது லக்கணத்துக்கு ஐந்தில் ராகு, ராசிக்கு ஐந்தில் செவ்வாயினுடைய பார்வை, இங்கே குருனுடைய பார்வை இருபத்தி ஒன்பது டிகிரியில் இருக்கிறார். இந்த ஆறு வருடம் இந்த ஆறு வருடம் இருந்ததுக்கு உண்டான ஒரு காரணம். சரி, அப்போது எட்டாம் இடத்துல புதன், எட்டாம் இடத்துல புதனும் சூரியனும் இருக்கிறார்கள். எட்டாம் இடம் கெட்டது. எட்டாம் இடத்துக்கு எட்டாம் இடத்தில் வீடு கொடுத்தவர்கள் மறைகிறார். எட்டுக்கு எட்டாம் இடமான மூன்றாம் இடத்துல எட்டாம் இடத்தை அதிபதி மறைகிறார். குரு சுக்கிரன் நேருக்கு நேர், அதாவது ஒரு ஒம்பது டிகிரிக்குள்ள நேருக்கு நேர் பார்வை, சந்திரனுடைய பார்வை ஒரு இருபது டிகிரிக்குள் இருக்கிறது. பதினொன்றில் கேது, பன்னெண்டில் விரயஸ்தானத்தில் சனி. அப்போ சனி பார்க்கும் பாவகம் கெட்டு போகும் இல்லையா? மூணு ஏழு பத்து.
மரணம் நடந்தது சனி தசை. அப்போது பன்னெண்டாம் பாவகம், இரண்டாம் பாவகம், லக்கணத்துக்கு ஆறாம் பாவகம், லக்கணத்துக்கு பத்தாம் பாவகம், இந்த நான்கு பாவகமும் சனியினுடைய சனி நின்று பார்த்த பாவகங்கள். எந்தவித சுபக்கிரக தொடர்பும் இல்லை. பகை வீட்டில் இருக்கிறார். செவ்வாயோட வீட்டில் இருந்தால் சனிக்கு ஒரு பாதி, அதாவது ஒரு ஒரு வக ஒரு நிலையில தான் வந்து சனி இருப்பார். அங்கே நல்ல நிலையில் சனி இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அப்படிங்கிற நிலையில் சனி தசை ஆரம்பித்தோடனே நிறைய செலவுகளை செய்யக்கூடிய அமைப்பு, நிறைய செய்யக்கூடிய செலவு அமைப்பு. சரி, எந்த பாவகம் பாதித்திருக்கிறது அதிகம்? செவ்வாயினுடைய நேரடி பார்வை ஏழாம் பாவகம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஏழாம் பாவகாதிபதி செவ்வாயின் பார்வையில் பாதிக்கப்பட்டிருக்கிறார். ஏழாம் பாவகாதிபதி பாதிக்கப்பட்டிருக்கிறார். சனியின் பத்தாம் பார்வையால் சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த சுக்கிரன் ஆறு பதினொன்று கூடையவர். ஆறு பதினொன்று கூடிய சுக்கிரன் ஆறாம் இடத்துக்கு கேந்திரத்திலும் பதினோராம் இடத்துக்கு லாபஸ்தானத்திலும் பகை வீட்டில் இருக்கிறார். ஆனால் குருவின் பார்வையில் இருக்கிறார். சரி, இதில் நீங்கள் ஒரு நல்லா தெரிஞ்சுக்க வேண்டிய அமைப்பு, ஏழாம் பாவகமும் பாதித்திருக்கிறது, ஏழாம் பாவகாதிபதியும் பாதித்திருக்கிறார். செவ்வாயினுடைய எட்டாம் பார்வை ஏழாம் பாவகத்தினுடைய அதிபதியான புதன் பாதிப்பு, ஏழாம் பாவகம் செவ்வாயால் பாதிப்பு, குடும்ப பாவகம் சனியால் பாதிப்பு. இதில் முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, லக்கணத்துக்கு ஐந்தில் ராகு, ராசிக்கு ஐந்தில் செவ்வாயின் பார்வை. அப்போ இதில் ஒரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்கும்போது என்ன தெரியுது? குழந்தைக்கு தடை இருக்கிறது. குழந்தைக்கு தடை இருக்கிறது ஒன்று. லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறது, ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு செவ்வாயின் எந்தவித சுபக்கிரகம் தொடர்பு இல்லாத செவ்வாயின் பார்வை. அப்படிங்கும்பொழுது ஏழாம் பாவகம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. குரு இருபத்தொன்பது டிகிரியில் இருக்கிறார், அவர் மறைந்திருக்கிறார், அவர் மறைந்திருக்கிறார். அதில் இன்னொரு முக்கியமான விஷயம், குருவும் சுக்கிரனும் நேருக்கு நேர் பார்த்து கொண்டால் வேற எல்லாம், அதாவது ஜட காரகத்துவமான அனைத்தும் கிடைக்கும். உயிர் காரகத்துவமான குழந்தையை கொடுப்பதும், அதாவது குரு குழந்தையை கொடுப்பதை சுக்கிரன் தடுக்கும், சுக்கிரன் கொடுக்கும் தாம்பத்திய சுகத்தை குரு தடுக்கும். கிட்டத்தட்ட பத்தொன்பது டிகிரியில் சுக்கிரன் இருக்க இருபத்தி ஆறு டிகிரியில் குரு இருக்கிறார். கிட்டத்தட்ட ஏழு டிகிரிக்குள்ள குரு சுக்கிரனுடைய பார்வை இருக்கிறது. அப்படிங்கும்போது இரண்டும் தடை. அங்கே குழந்தையை கொடுப்பதற்கும் தடை, இங்கே தாம்பத்திய சுக சுகத்தை கொடுப்பதற்கும் குருவினுடைய குரு கொடுப்பதை சுக்கிரன் தடுக்கிறார், சுக்கிரன் கொடுப்பதை குரு தடுக்கிறார். ஒரு பாயிண்ட். ராசிக்கு அஞ்சாம் இடத்துலையும் ராசி லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்துலையும் பாவகிரகங்கள்.
லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்தில் ராகு இருக்கிறார். ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு செவ்வாயின் பார்வை. ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு செவ்வாயின் பார்வை. அப்படிங்கிற நிலையில குழந்தை குழந்தையை தடை செய்யக்கூடிய அமைப்பு. ஆனால் குரு மூன்றில் மறைந்திருந்தாலும் கொடுக்கக்கூடிய நிலையில் தான் இருக்கிறார். குரு கொடுக்கக்கூடிய நிலையில் வேற எந்தவித எந்தவித சனி செவ்வாயினுடைய தொடர்பு அங்கே இல்லை. சனி செவ்வாயினுடைய தொடர்புகள் வந்தால் கூட இந்த லக்கணத்துக்கு செவ்வாயினுடைய பார்வை பாதிக்காது என்றாலும் கூட செவ்வாயினுடைய பார்வை குருவுக்கு இல்லை, சனியினுடைய பார்வையும் குருவுக்கு இல்லை. அப்படிங்கும் பொழுது குழந்தை தடை, தாம்பத்திய தடை, குழந்தையை கொடுப்பதில் தடை, ஏழாம் பாவகம் பாதிக்கப்பட்டு ஏழாம் பாவகாதிபதியும் பாதிக்கப்பட்டிருக்கிறார். ஒரு பாவகம் பார்க்கும் பொழுதே ஒரு ஜாதகத்தை ஒரு திருமணத்துக்கு நம்ம பார்க்குறோம்னாவே இது ஒரு முக்கியமான பாயிண்ட். எந்த பாவகம் அதிகம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, அந்த பாவத்தினுடைய தசா புத்திகள் வருதா, மாரக மாரக தசா, பாதக தசா, பாதக புத்தி, அதாவது பாதகாதிபதி புத்தியோ மாரகாதிபதி தசையோ புத்தியோ இடையில வருதா, திருமணம் நடக்கும் பொழுது ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ளேயோ பத்து வருஷத்துக்குள்ளேயோ இதெல்லாம் வருதா, வந்தாலும் அந்த கிரகங்கள் சுபத்துவ நிலையில் இருக்கிறதா பாபத்துவம் அடைந்திருக்கிறதா என்பது வந்து முக்கியமாக பார்க்க வேண்டிய பாயிண்ட். இது எல்லாரும் பார்க்குறாங்களா? அது நமக்கு தெரியாது, ஆனால் பார்க்கணும். இந்த பாவகத்தின் அடிப்படையில் இது லவ் மேரேஜ் நடக்கணுங்கிறது விதி, மாற்ற முடியாது. அப்போது சனி தசை ஆரம்பித்த உடனே நிறைய செலவுகளை வந்து போகக்கூடிய அமைப்பில் நிறைய போகக்கூடிய அமைப்பு. அப்படி இருக்கும் பொழுது சனி இந்த லக்கணத்துக்கு இரண்டு மூன்று கூடையவர் பன்னெண்டில் இருக்கிறார். இரண்டு மூன்று கூடையவர் பன்னெண்டில் இருக்கிறார். இரண்டாம் இடத்துக்கு கேந்திரத்தில் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். பத்தாம் இடத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்த்து கெடுத்து இந்த குடும்பஸ்தானத்துக்கு குடும்பத்தில் வந்து எந்தவித நிம்மதியும் இல்லாமல், ஏன்னா தனித்த சனி பகை வீட்டில் இருக்கிறார். அப்படிங்கும்போது பார்க்கும் பாவகங்கள் கெடும். விரய விரயஸ்தானத்திலிருந்து பார்க்கும்போது விரயத்தை, அதாவது செலவுகளை கொடுக்க வேண்டும் என்பது விதி, எந்த செலவுகளாக இருக்கலாம். அப்படிங்கும் பொழுது சனி தசையில் சனி புத்தி நகர்ந்தது, நிறைய செலவுகளுக்கு உட்பட்டு நடந்தது. சனி தசையில் புதன் புத்தி ஆரம்பிக்குது. சனி தசையில் புதன் புத்தி ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட சனி தசையில் புதன் புத்தி முப்பதாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும். அதில் சுக்கிர அந்தரம் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். இந்த இடைப்பட்ட காலத்தில் மரணம் நடக்குது. சனி மாரகாதிபதியாகி பாதகாதிபதி லக்கணத்துக்கு எட்டில் மறைந்து பாதகாதிபதி மாரக பாதக கேந்திர ஆதிபத்தியத்துக்கு அதிபதியான புதன் ஏழாம் இடமும் செவ்வாயின் பார்வையால் கெட்டு ஏழாம் பாவகாதிபதியும் ஏழாம் பாவகாதிபதி புதனும் செவ்வாயின் எட்டாம் பார்வையால் கெட்ட நிலையில் கடுமையான பாதிப்பு. சனிக்கு சனி தசையில் புதன் புத்தி, அதாவது மாரகாதிபதி தசையில் பாதகாதிபதி புத்தி. அங்கே ஒரு டிகிரியில் சூரியன் இணைந்திருக்கிறார். புதனுக்கு அஸ்தமன தோஷம் இல்லை. புதனுக்கு அஸ்தமன தோஷம் இல்லை என்றாலும் ஏழாம் அதிபதி எட்டில் மறைந்திருக்கிறார். லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி எட்டில் மறைந்திருக்கிறார். ஏழாம் பாவகம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. சனி தசை நடந்து கொண்டிருக்கிறது. சனி தசையில் புதன் புத்தி. இந்த லக்கணத்துக்கு புதன் பாதகாதிபதியாக செயல்படுவார். சுக்கிரன் எந்த வகையிலும் நன்மையை செய்யாத நிலை. இந்த லக்கணத்துக்கு சுக்கிரன் எந்த நிலையிலும் நன்மையை செய்ய மாட்டார். அப்படிங்கிற நிலையில சனியின் பார்வையை வாங்கிய சுக்கிரன். அப்போ சனி தசையில பாதகாதிபதி புத்தியில ஆறு குடையனுடைய அந்தரம். லக்கணத்துக்கு ஆறு குடையவன். கடன் நோய் எதிரி, கடன் நோய் எதிரி. இதில் எந்த பாவகம் பாதிக்கப்பட்டு இருக்கிறதோ அந்த பாவகத்தின் வழியாக சம்பவங்கள் நடக்கும் இல்லையா? அப்படிங்கிற நிலையில் ஆறாம் பாவத்தில் பன்னெண்டாம் பாவத்திலிருந்து ஆறாம் பாவத்தை சனி பார்க்கிறார். அதாவது தனித்த சனி பார்த்தா கடன் நோய் எதிரி இருக்கக்கூடாதுங்கிற ஒரு அமைப்பு. பார்த்தால் கெடும் இல்லையா? ஆனால் ஏற்கனவே பா பாவகம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு சென்று கொண்டு இருக்கும் நிலையில் சனி தசை சனி தசை சனி புத்தியிலிருந்தே ரொம்ப ஒரு சிக்கலான ஒரு கிரிட்டிக்கல் கண்டிஷனுக்கு வந்தது. புதன் புத்தி ஆரம்பித்தோன்னே அதனோட தீவிர சிகிச்சைக்கு போகக்கூடிய ஒரு நிலைக்கு நிறைய பல லட்சங்களை இழக்கக்கூடிய அமைப்பு. காரணம், சனிக்கு எந்தவித சுபக்கிரக தொடர்பும் இல்லை. நல்லா நீங்கள் நல்லா நம்ம தெரிஞ்சுக்கணும். இதில் பாதிக்க செவ்வாய்க்கும் எந்த எந்தவித சுபக்கிரக தொடர்பும் இல்லை. சனியால் குடும்பம் கெட்டு குடும்ப பாவகம் கெட்டது. சனியின் பத்தாம் பார்வையால் சுக்கிரன் கெட்டார். சுக்கிரன் கெட்டார். ஏழாம் பாவக காரகன் கெட்டார். அதன் பிறகுதான் குருவின் பார்வை. குரு அங்கே மூன்றில் மறைந்திருக்கிறார். இந்த இடத்துல வந்து அந்த இருக்கிற காலங்கள், அந்த இருந்த காலங்கள், அந்த குருவினுடைய பார்வை. ஆனால் லக்கணத்துக்கு எந்தவித லக்கணத்துக்கு எந்தவித சுபக்கிரக தொடர்பும் இல்லை. இங்கே பாதிக்கப்பட்டது லக்னாதிபதி நன்றாக இருக்கிறார். மூன்றில் மறைந்திருந்தாலும் ஒரு பஞ்சமி திதிக்குள் இருக்கிற சந்திரன் இணைந்திருக்கிறார். ஆனால் அட்டமாதிபதியுடன் இணைந்திருக்கிறார் இருக்கிறார். லக்னம் செவ்வாயாக இருந்தாலும் இந்த லக்னத்தினுடைய யோகாதிபதி. ஆனால் பார்க்கும் பாவகங்கள் கெடும் இல்லையா? ஏழாம் பாவகம், ஏழாம் பாவகாதிபதி, ஏழாம் பாவகக்காரகன். ஒரு பாவகம் முழுசாக கெட்டிருக்குது. ஒரு பாவகம் மூ ஒரு கிரகங்கள் செய்ய போகிறதில்ல, மூன்று கிரகங்கள் தான் செய்யணும். ஏழாம் பாவகம் முழுமையாக கெட்டு செவ்வாயின் பார்வையால் கெட்டு, ஏழாம் பாவகாதிபதி செவ்வாயின் பார்வையால் கெட்டு, ஏழாம் பாவக காரகன் சனியின் பத்தாம் பார்வையால் கெட்டு, அதனுடைய தசாபுத்தி யந்திரத்தில் மரணமாகும். ஏழாம் பாவத்துக்கு வேற எந்த வித எந்தவித ஒரு தம் இல்லை. ஏழாம் பாவகம் நல்லா இருக்கணும். திருமணங்கிறது எப்படி வாழ்க்கையில் சொல்கிறாங்கல்ல, பாதியில் வந்த சொந்தமாக இருந்தாலும் ஆயுள் வரைக்கும் கூட இருக்கிற பந்தம் அப்படின்னு. அப்படிங்கும் பொழுது ஒரு ஜாதகம் பார்க்கும் பொழுது நம்ம தெளிவாக ஏழாம் பாவத்தினுடைய முழு மூன்றையும் பார்க்கணும். ஏழாம் பாவகம் எப்படி இருக்கிறது, ஏழாம் பாவகம் எந்த தொடர்பில் இருக்கிறது. இருபத்தொம்பது டிகிரியில் குரு இருக்கிறார், இருபத்தொம்பது டிகிரியில் குரு இருக்கிறார். லக்கணத்துக்கு மூன்றில் மறைந்திருக்கிறார். ஒரு இயற்கை சுபகிரகம் மறையக்கூடாது, குருவினுடைய பார்வை சொல்கிறேன். ஆனால் குரு மூன்றில் மறைந்திருந்தாலும் சம வீட்டில் இருக்கிறார். சனியினுடைய வீடு சம வீடு, மாரகஸ்தானத்தில் இல்லை, மறைவு ஸ்தானம் தான், அரைமறைவு ஸ்தானம். அங்கே கிட்டத்தட்ட ஒளி பொருந்திய சந்திரனோட தான் இருக்கிறார். சுக்கிரனுடைய பார்வையில் இருக்கிறார். எல்லாம் கிடைக்கும் இந்த ஜாதகருக்கு. இந்த ஜாதகருக்கு எல்லாம் கிடைக்கும். கோபம் வரும், விவேகமற்ற வீரம். லக்கணத்தில் செவ்வாய் இருப்பது விவேகமற்ற வீரம். ஒரு சில வகையில் கோவப்படுறதை தவிர லக்னாதிபதி மூன்றில் மறைந்திருந்தாலும் சம வீட்டில் இருக்கிறார், எல்லாம் இருக்கிறார். பாதிக்கப்பட்ட பாவகம் ஏழாம் பாவகம், ஏழாம் பாவகாதிபதி, ஏழாம் பாவக காரகன். அந்த அந்த இடத்துல தான் சனி தசை, புதன் புத்தி, சுக்கிர அந்தரம். தாம்பத்திய சுகமும் இல்லை, குழந்தையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சுக்கிரன் விடலை, தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல குரு விடலை, குழந்தையை குறிக்கக்கூடிய ராசி லக்கணத்துக்கு ஐந்தாம் பாவத்துக்கு பாவகிரக தொடர்பு, ஏழாம் பாவத்துக்கு பாவகிரக மனைவியை குறிக்கக்கூடிய ஏழாம் பாவத்துக்கு பாவகிரக தொடர்பு, ஏழாம் பாவகாதிக்கும் பாவகிரக தொடர்பு, இத்தனையும் கெட்டது. ஒரு ஜாதகத்தை பார்க்கும் பொழுது என்ன தேவை? ஒரு ஒரு திருமணம் பண்ணோன்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் குழந்தையை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு ஆயுள் இருக்கணும். வரக்கூடிய மனைவி ஏழாம் பாவகம் எப்படி இருக்கிறது, திருமணத்தை குறிக்கக்கூடிய தனக்கு வரக்கூடிய கணவனோ மனைவியோ வரக்கூடிய அமைப்பில் ஏழாம் பாவகம் எப்படி இருக்கிறது, ஏழாம் பாவகத்துக்கு சுபகிரக தொடர்பு இருக்கிறதா, பாவகிரக தொடர்பு இருக்கிறதா, ஏழாம் பாவகாதிபதி எப்படி இருக்கிறார், ஏழாம் பாவக காரகன் சுக்கிரன் எப்படி இருக்கிறார்.
லக்ன ராசிக்கு ஐந்தாம் பாவகம் சுவரின் தொடர்பில் இருக்கிறதா? பாவர் நின்றாலும் அந்த பாவர் சுவரின் தொடர்பில் இருக்கிறாரா அப்படிங்கிற நிலைக்கு வரணும். இங்கே குழந்தையை கொடுத்திருந்தாலும் அதை தாங்கக்கூடிய அமைப்பில் ஏழாம் பாவகம் பாவகாதிபதி பாவக ஏழாம் பாவகமும் பாவகாதிபதி கெட்டுவிட்டது. குரு இருபத்தொம்போது டிகிரியிலிருந்து இந்த பக்கம் பதினஞ்சு டிகிரி அந்த பக்கம் பதினஞ்சு டிகிரி பார்க்குது. ஒரு முப்பது டிகிரி கொண்ட அந்த குருவினுடைய பார்வை வந்து இங்கே நீச வீட்டிலிருந்து அப்போ தான் வெளியே போயிருக்கிறார். ஒரு தனி மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுப்பார். அப்படிங்கிற பார்க்கும் பாவகங்கள் ஓரளவு வலுப்பெறும். ஒரு ஐம்பது சதவீதம் ஒரு தனி மனிதனுக்கு கொடுக்கும். இவருக்கு இல்லை. பாதித்தது ஏழு, நான் சொல்கிற ஏழாம் பாவகம், ஏழாம் பாவகாதிபதி மனைவியை குறிக்கக்கூடிய ஏழாம் பாவகம், மனைவியை குறிக்கக்கூடிய ஏழாம் பாவகாதிபதி செவ்வாயின் பார்வையால் கெட்டது. ஒரு கெட்டு போனதுனால தான் உடல்நிலை கெட்டு போச்சு. அதுக்கு சில காரணங்கள்லாம் சொல்லிட்டேன். குழந்தை பிரச்சனை, தாம்பத்திய சுக பிரச்சனை, குழந்தை பிரச்சனை, இது எல்லாம் சுக்கிரனும் குருவும் நேருக்கு நேர் பார்த்து கொண்டால் மற்ற ஜடகாரத்துவங்கள் கிடைக்கும், உயிர்காரத்துவங்களை செய்ய விடாது. அதனோட காரகத்துவத்தை கொடுக்க இது விடாது, இதனோட காரகத்துவத்தை கொடுக்க அந்த கிரகம் விடாதுங்கிற எல்லா ஒட்டுமொத்த அமைப்பும் இதில் இருக்குது. இப்படி இருக்கிற நிலையில் சனி தசை, மாரகாதிபதி தசை, மாரகாதிபதி தசையில் பாதகாதிபதி புத்தியில் சுக்கிர அந்தரம், சனியின் பார்வையை வாங்கிய சுக்கிர அந்தரத்தில் மரணம் நடந்தது. அதுதான் அவர் கேட்டார், எப்படி நடந்தது, என்ன காரணம், என்ன பாதிச்சிருக்குது. இதில் எந்த சுகமும் இல்லை இந்த ஜாதகருக்கு ஏழாம் பாவகத்தால். அப்போ தெரியலை, அதான் விதி, அதை ஒன்றும் பண்ண முடியாது, நடந்து முடிஞ்சது. சரி, இவருக்கு இரண்டாவது திருமணம் நடக்குமா? அதான் கேள்வி. அடுத்த கேள்வி வருது. முதல் திருமணம் ஒரு வகையில் நடந்து முடிஞ்சு ஒரு சில விஷயத்தை தள்ளப்பட்டு விட்டது. இந்த பூமியில் வாழ்க்கை முடிந்து முதல் மனைவி சென்று விட்டார். இரண்டாவது இரண்டாவது திருமணம் நடக்குமா? இப்போது நடந்துக்கிட்டு இருப்ப நடந்துக்கிட்டு இருக்கிறது கோச்சார ரீதியாக ஏழரை சனி. ஏழரை சனியில் பாதசனி ஆரம்பிச்சிருச்சு. பாதசனி ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு சில நாட்கள் முன்னாடி தான் மனைவிக்கு மரணம் நடந்தது. மனைவியோட மரணம் பதிவு செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் ஒரு சில விஷயங்கள் இருந்து அது இரண்டாவது திருமணம் நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இரண்டாவது திருமணத்தை குறிக்கக்கூடிய பதினோராம் பாவகம், லக்னத்துக்கு பதினோராம் பாவகத்தில் கேது. பொதுவாக வந்து சுக்கிரனின் தசாபுத்திகள் பதினோராம் வீடு, பதினோராம் அதிபதி, பதினோராம் இடத்தினுடைய காரகன்.
இங்கே பதினோராம் பாவகமாக வர்றது சுக்கிரனுடைய வீடு. பதினோராம் பாவகத்துக்கு சுக்கிரன் பதினொன்றில் இருக்கிறார். பதினோராம் பாவத்துக்கு பதினொன்றில் இருக்கிறார். குருவின் பார் அதே பிரச்சனை இருக்க தான் செய்யும். தாம்பத்திய சுக பிரச்சனை அங்கே இருக்கும். திருமணம் நடக்குமா? அதான் கேள்வி. பதினோராம் பாவகத்தினுடைய தசாபுத்திகள் சுக்கிரன் ஜடகாரகத்திலே கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். குரு சுக்கிரனுடைய தொடர்பு அப்படியே தான் இருக்குது. அதில் வந்து ஜாதகத்தை மாற்ற போகிறதில்ல, ஏற்கனவே இருந்த பிரச்சனை தான் இருக்குது. ஆனால் பதினோராம் பாவகாதிபதி வலுவாக இருக்கிறார். அங்கே ஏழாம் பாவகாதிபதி கெட்டு போய்விட்டார். ஒரு அதாவது ஒரு திருமணம் முடிவு பெறுகிறது, இன்னொரு திருமணம் நடக்குமா அப்படிங்கிறதுக்கு எந்த பாவகம் பாவகாதிபதி வலுவாக இருக்கிறது, எந்த பாவகம் முதல் திருமணத்தை குறிக்கக்கூடிய ஏழாம் பாவகம், இரண்டாவது திருமணத்தை குறிக்கக்கூடிய பதினோராம் பாவகம். அங்கே ஏழாம் பாவகம் பாவர்களால் கெட்டு, ஏழாம் பாவகாதிபதி ஒரு முக்கால் பாவரான செவ்வாயினுடைய பார்வையால் கெட்டு, லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி எட்டில் மறைந்து இருக்கிற நிலையில் அது வந்து மூன்றும் கெட்டது. இங்கே இரண்டாவது திருமணத்தில் கொடுக்கக்கூடிய பதினோராம் பாவகத்தில் கேது, ஒரு உபஜய தானத்தில் கேது இருப்பது நல்லது என்றாலும் ஒரு சுபரின் வீட்டில் இருக்கிறார். அந்த நிலையில் இருக்கும் பொழுது குருவினுடைய பார்வை குருவினுடைய பார்வை கிட்டத்தட்ட ஒரு ஏழு டிகிரிக்குள்ள பதினோராம் பாவகத்துக்கு விழுது. பதினோராம் பாவகாதிபதிக்கும் குருவின் பார்வை, பதினோராம் பாவகத்துக்கும் குருவின் பார்வை. பதினோராம் பாவக காரகனை பார்க்கிறார். பதினோராம் பாவகத்துக்கு காரகன் குரு. குருவினுடைய பார்வை பதினோராம் பாவகம், பதினோராம் பாவகாதிபதி, பதினோராம் பாவக காரகனே அங்கே பார்க்கிறார். அப்படிங்கிற நிலையில் அந்த குருச்சுக்கரனுடைய இணைவால் அந்த பிரச்சனைகள் இருக்கும். இப்போ கேள்வி அது இல்லை. இப்போ வந்து கேள்வி திருமணம், இரண்டாவது திருமணம் நடக்குமா, இரண்டாவது திருமணம் நடக்குமா அப்படிங்கிறதான் கேள்வி. இதே சனி தசை நடந்து கொண்டிருக்கிறது. அதே சுக்கிரனை பார்க்கிறார், சுக்கிரனை பார்க்கிறார், பத்தாம் பாவியாக பார்க்கிறார். அங்கே அந்த சுக்கிரன் குரு சந்திரனோட பார்வையில் இருக்கிறார். இவர் பதினோராம் பாவகாதிபதி. பதினோராம் பாவக பதினோராம் பாவகத்துக்கு அதிபதியான ஆறு பதினொன்று கூடையவர் உபஜயம், அதாவது ஆறுக்கு கேந்திரத்தில் இருக்கிறார், பதினொன்றுக்கு பதினொன்னில் இருக்கிறார். அப்போ பதினோராம் பாவத்து பலனை அவர் செஞ்சு தான் ஆகணும். இரண்டாவது திருமணத்தை குறிக்கக்கூடிய பதினோராம் பாவக பலனை சுக்கிரன் செஞ்சு தான் ஆகணும்.
சுக்கிரன் செஞ்சு தான் ஆகணும். பதினோராம் பாவகம் குருவின் பார்வையில் இருக்கிறது. பதினோராம் பாவகாதிபதியும் குருவின் பார்வையில் இருக்கிறார். பதினோராம் பாவக காரகனும் பதினோராம் பாவகத்தையும் பதினோராம் பாவகாதிபதியும் பார்க்கிறார். திருமணம் நடக்குமா? நடக்கும். எப்போ நடக்கும்? சனி தசை சுக்கிர புத்தியில் நடக்கும். கேது புத்தியில் அதுக்கு உண்டான ஏற்பாடுகள் இருக்கும். கேது புத்தியில் கேது புத்தியினுடைய இறுதி பகுதியில் இதுக்கு உண்டான ஏற்பாடுகள் நடக்கும். சுக்கிர கேது புத்தியினுடைய கடைசி நிலையிலேயோ சுக்கிர புத்தி ஆரம்பிக்கும் பொழுதோ அங்கே சுக்கிரனை போல தானே செயல்படுவார். கேது தன் இருக்கும் வீட்டின் அதிபதி, தன்னை பார்த்த சேர்ந்த கிரகம், தன்னை பார்த்த கிரகம், சேர்ந்த கிரகம், தனக்கு கேந்திரத்தில் இருக்கும் கிரகம், நிற்கும் வீட்டின் அதிபதியைப் போல இதை தான் அந்த நிழல் கிரகம் செய்யும் என்ற ஒரு விதிப்படி கேது திசையினுடைய கடைசி பகுதி, கேது புத்தியினுடைய கடைசி பகுதி. இப்போது சனி திசையில் புதன் புத்தி நடந்து கொண்டிருக்கிறது. சனி திசையில் புதன் புத்தி நடந்து கொண்டிருக்கிறது. அது முதல் கேது புத்தி ஆரம்பித்த உடனே அதனுடைய திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பில் இருக்கு. சுக்கிரனை போல செயல்படுவார். சுக்கிரனை போல செயல்படுவார் என்பதால் பொதுவாக என்ன, சுக்கிரனுடைய வீடுகளில் இருக்கிற கிரகங்களினுடைய தசாபுத்திகள், சுக்கிர தசாபுத்திகள், சுக்கிரன் சேர்ந்த தசாபுத்திகள், சுக்கிரனை பார்த்த இணைந்த கிரகத்தின் தசாபுத்திகளில் ஒரு திருமணம் நடக்கும். சுக்கிரனுடைய வீடுகளில் இருக்க கிரக கிரகங்களுடைய த தசாபுத்திகளில் திருமணம் நடக்கும். இங்கே பதினோராம் பாவம் சம்பந்தப்பட்ட மூன்று பேரும், பாவகம், பாவகாதிபதி, பாவக காரகன் மூணுவரும் பதினோராம் இடத்துக்கு சம்பந்தப்பட்டிருக்கிற நிலையில் இங்கே சனியினுடைய தொடர்போ செவ்வாயினுடைய தொடர்போ பதினோராம் பாவகாதிபதிக்கோ பதினோராம் பாவகத்துக்கோ ப பதினோராம் பாவக காரகனுக்கோ இங்கே இல்லை. தெளிவாக ஜாதகம் புரியுதுங்களா? ஏழாம் பாவகம் எப்படி கெட்டு இருந்தது, பதினோராம் பாவகம் எப்படி இருக்கிறதுங்கிற ஒரு டிஃப்ரெண்ட்டை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். அப்போ ஏழாம் பாவகம் அடிவாங்கி இருக்கிறது, பாவத்துவமாக இருக்கிறது. பதினோராம் பாவகம் சுபரின் தொடர்பில் இருக்கிறது, சுபத்துவமாக இருக்கிறது. அப்போ பதினோராம் இடத்துல இருக்கிற புத்தி ஆரம்பித்தோடனே அவருக்கு இரண்டாவது திருமணம் கண்டிப்பாக நடக்கும். ஆனால் தாம்பத்திய சுக வகையில் சில குறைபாடுகள் இருக்க தான் செய்யும். குரு கொடுக்குற நிலையில தான் இருக்கிறார். குரு கொடுக்குற நிலையில் இருந்தாலும் அங்கே ஏழாம் பாவகம் கெட்டது, ஏழாம் பாகவதி கெட்டார். குரு கொடுத்தாலும் கொடுத்தது நிற்கலை, கொடுத்தது இல்லை, இங்கே கொடுப்பார். பாவகம் நன்றாக இருக்கிறது, பாவகாதிபதி நன்றாக இருக்கிறார். பதினோராம் பாவகம் நன்றாக இருக்கிறது, பதினோராம் பாவகாதிபதி நன்றாக இருக்கிறார். லக்னாதிபதியின் பார்வையில் இருக்கிறார். லக்னாதிபதியோட பார்வையில் இருக்கிற நிலையில் திருமணம் கண்டிப்பாக இந்த ஜாதகருக்கு இரண்டாவது திருமணம் நடக்கும். அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கொடுக்குற இந்த கமெண்ட்டில் முக்கியமான கமெண்ட்டுக்கு அடுத்த லைவில் கண்டிப்பாக பதில் உங்களுக்கு சொல்கிறேன்.